உலக சைக்கிள் தினத்தை முன்னிட்டு படூர் ஊராட்சியில் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் உடற்பயிற்சி மேற்கொள்ளவும் தலைவர் தாரா சுதாகர் தலைமையில் விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி நடைபெற்றது. உலக சைக்கிள் தினத்தை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சியில் அரசு பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சைக்கிள் பேரணி நடைபெற்றது. உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் வகையிலும் உடற்பயிற்சி மேற்கொள்ளும் வகையிலும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் படூர் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை இணைந்து நடத்திய சைக்கிள் பேரணியை சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கானத்தூர் காவல் ஆய்வாளர் முருகன் மற்றும் படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் சிறியவர்களுக்கான 10 கிலோமீட்டர், பெரியவர்களுக்கான 30 கிலோமீட்டர் என இரு பிரிவுகளாக நடைபெற்ற சைக்கிள் பேரணியில் படூர் அரசு பள்ளி மாணவர்கள், வயதானவர்கள் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழுடன் பதக்கமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையின் தலைவர் KS Sudhakar, மக்கள் பிரதிநிதிகள், சமூக ஆர்வலர்கள் என 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியில் கலந்து கொண்ட வீர வீராங்கனைகளுக்கு காவல் நிலைய ஆய்வாளர் முருகன், தலைவர்களான KAS Sudhakar, KAS Tara Sudhakar ஆகியோர்கள் பதக்கங்களை அணிவித்தும் சான்றிதழ்களை வழங்கியும் வாழ்த்து தெரிவித்தனர்.
போலாம், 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 போலாம். ஆ, ஓகே ஓகே, அதான் ஓகே அதான். கொஞ்சம் முன்னாடி போப்பா லைட்டா. கொஞ்சம் கம்மி பண்ணு. கொஞ்சம் முன்னாடி போ, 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 போ. இந்த பக்கம், அந்த பக்கம், அந்த பக்கம், அந்த பக்கம் வேணாம், அந்த பக்கம் வேணாம், அந்த பக்கம் வேணாம். ஆ, ஓகே ஓகே. போலாம் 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 போலாம். ஓகே ஓகே, அப்போ அவங்க பின்னாடி. போலாம் போலாம் போலாம். அது அது அது.
போகலாம் போகலாம். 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 ஆ, ஓகே, போகலாம் போகலாம் போகலாம்.